நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சந்திரன் நீச்சம் பெற்றால். நம்ம இன்னைக்கு நீச்சம் பெற்ற கிரகங்களோட வரிசையின் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம சந்திரனை பார்க்க போகிறோம். இன்றைக்கி எஸ்பெஷலி திங்கட்கிழமை அனுஷ நட்சத்திரம் ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. அப்போது விருச்சிக ராசியில் வந்துட்டு சந்திரன் நீச்சம் வரும்போது பூஜ்ஜியம் டிகிரிலேருந்து மூன்றாம் டிகிரி வரை, மூணாவது டிகிரி வரை இருக்கும். First three degrees. அப்போ குருவோட நட்சத்திரமான விசாக நாலாம் பாதம். ஸோ இந்த இடத்துல சந்திரனோட குணாதிசயங்கள் மாறுபடும். சந்திரன் நீச்சம் பெறுதுங்கிற அர்த்தம் வந்துட்டு சந்திரன் பலம் இழந்திருக்கு அப்படிங்கிறது கிடையாது. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். இப் சந்திரன் உச்சம் பெறதை கூட ரிஷப ராசியில் கார்த்திகை இரண்டாம் பாதத்தில் இருக்கும். அப்போது இதுக்கு ஒன் எயிட்டி டிகிரியில் தான் நீச்சம் பெறும். பொதுவாகவே நம்ம விருச்சிகத்தை பார்க்கும்போது ஸ்கார்பியன் ஸ்கார்பியனை பார்க்கும்போது இதோட அனிமல் சிம்பிள் கூட வரும்போது தேள் சிம்பிள் வந்துட்டு தேள் வந்துட்டு எப்பயுமே பின்னாடி தான், ஃப்ரண்ட் ஆக்டிவிட்டி கிடையாது, பேக்கில் தான் அது நம்மளை கொட்டும், நம்மளை அறியாமல். ஸோ நம்ம விருச்சிகத்தோட காரகத்துவங்கள் நிறைய பார்க்கும்போது நிறைய அது ஒரு ரிசர்ச்சில் இருந்துகிட்டே தான் இருக்கும் எப்பயுமே. சந்திரங்கிறது நம்மளோட அம்மா, நம்மளோட மனசு, நம்மளோட தாய்மை, நம்மளோட அன்பு, அஃபெக்ஷன், பொசசிவ்னஸ்ஸு, எமோஷ்னல், அதே மாதிரி நம்மளோட பலவீனம். விருச்சிகங்கிறது காலபுருஷனோட எட்டாம் பாவம். அப்போ எப்பயுமே எட்டாம் பாவங்கிறது என்றைக்குமே ஒரு ரிசர்ச், ஒரு டிடெக்டிவ், ஒரு உண்மை, ஒரு புதையல். அது பார்க்கும்போது கூட ஒரு ஒரு குளம், ஒரு ஆழ்கிணறு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போது இந்த விருச்சிகத்தில் வந்துட்டு என்றைக்குமே ஒரு தேடுதல் எல்லாருக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கும். மறைவு சுகம், ஒரு ரிசர்ச், அக்கல்ட் நாலேஜ். ஒரு சிலவங்களுக்கெல்லாம் ஜோதிடத்தில் ஜோதிடத்தில் பார்க்கும்போது ஒரு டீப்பான நாலேஜ் வர்றதுக்கான காரணம் இந்த விருச்சிகத்தில் இருக்கும்போது தான். ஏன் விருச்சிகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான ஒரு அனுபவம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவங்களோட கர்மா, ப்ரீவியஸ் கர்மாவில் இருந்த அந்த வாசம், ஏன்னா கடந்த பிறவியில் நமக்கு இருக்கிற அந்த தொடர்பு இந்த பிறவிக்குமே இவங்களுக்கு வந்து போகும். ஏன்னா இந்த விருச்சிகத்தோட தொடர்பு இருக்கும்போது தான். இதுக்கு ஒரு காரணங்கள் கூட இருக்குது. விருச்சிக ராசியில் தான் கேது வந்துட்டு உச்சம் வரும். கேது ரிவர்ஸில் தான் வரும். அப்போ வந்துட்டு நம்ம கேட்டை நாலாம் பாதம், மூணாம் பாதம், கேட்டை ரெண்டு ஒன்று இந்த ரிவர்ஸ் டைரக்ஷனில் தான் வரும். அப்போது விருச்சிகத்தில் கேது உச்சம் வரும்போது ஒரு இன்ட்யூஷன் பவர், சித்தர்கள் கூட ஒரு கனெக்டிவிட்டி, எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு அறிவுபூர்வமான சிந்தனைகள், ஒரு ஆய்வு மனப்பான்மை, உண்மை, ஹானஸ்ட்டு, பட் எமோஷ்னல், ஒரு ஸ்பிரிச்சுவலு, ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு தேடுதல் இவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும்.
நம்ம விருச்சிகங்கிறது இன்றைக்கி பார்க்குறோங்கிறத விட சந்திரனோட குணாதிசயங்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ சந்திரன் வந்துட்டு இந்த இடத்துல இருக்கும்போது மனசு வந்துட்டு ஒரு பதட்டம். சந்திரன் நீச்சம் பெறுதுன்னு அர்த்தம் வந்துட்டு சந்திரனோட குணாதிசயங்கள் கிடைக்காது அப்படிங்கிறது கிடையாது. இந்த இடத்துல சந்திரனோட அட்டென்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும், இன்வால்வ்மெண்ட்டு, எக்ஸ்பெக்டேஷன். ஸோ விருச்சிகத்தில் சந்திரன் இருக்கும்போது ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு பொசசிவ்னஸ்ஸு, ஒரு அடமெண்ட்டு, ஒரு எப்பயுமே டைரெக்டாக அட்டன் அட்டாக் பண்ணாமல் பின்னோக்கி தான் இவங்களோட செயல்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்க எப்பயுமே இவங்களை கேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே இந்த விருச்சிகத்தில் இருக்கிறவங்க ஒரு சேஃப்டி சோனு, எப்பயுமே காம்பேக்டாக எங்கேயோ ஒரு இடத்துல ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வில் அவங்க ஒரு காம்பேக்டான ஒரு சேஃப்டி லொக்கேஷனில் இருக்கணும்னு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். பட் அவங்களால ரீச் பண்ண முடியாது. அதுவும் விருச்சிகத்தில் இருக்கவங்க கூட நீங்கள் ஆர்குமெண்ட்டே பண்ணக்கூடாது. ஆர்குமெண்ட் பண்ணால் உடல் அளவில் மேபி நீங்கள் ஜெயிக்கலாம், தவிர மனதளவில் யாராலையுமே விருச்சிகத்தை ஜெயிக்க முடியாது. தோற்றுருவோம், நம்மளும் தோற்றுருவோம், அவங்களும் தோற்றுருவோம். ஏன்னா காயங்கள், ஏகப்பட்ட காயங்கள் இந்த இடத்துல நடக்கும். But affection, true love, honest அப்படின்னுலாம் பார்க்கும்போது இந்த விருச்சிகம் முதல் இடத்துல இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எப்பயுமே வந்துட்டு அந்த நேர்மைக்கு மாறாக நடக்காது. நேர்மையாக இருக்கணும்னு நினச்சிட்டு அந்த நேர்மையான விஷயங்களை அவங்களாலையும் கடைபிடிக்க முடியாமல் போயிடும். விருச்சிகத்தில் இருக்கிறவங்க எல்லாமே ஒரு தீவிரம், ஒரு எப்பயுமே ஒரு தேடுதல், ஒரு பேஷனாக இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு சேர்ச்சிங் இவங்க மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இவங்ககிட்ட நம்ம ஒரு தடவை பொய் சொன்னால் கூட அந்த பொய் சொல்கிறது கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க எந்த அளவுக்கு வேணாலும் ரிஸ்க் எடுப்பாங்க. ஒரு நிழல் போல் நம்மகிட்ட இருந்துகிட்டே இருப்பாங்க, நம்மளுக்கே தெரியாது. ஸோ இவங்ககிட்ட பொய் சொல்கிறதும் நம்ம தவிர்க்கணும். பொய் சொல்லிட்டுனா நம்பகத்தன்மை அடிபட்டு போயிடும். விருச்சிகத்துக்கிட்ட ஒரு தடவை நம்பகத்தன்மை அடிபட்டாச்சுன்னா லைஃப் லாங்காக உங்களால் வந்துட்டு உங்களோட ஹானஸ்ட்டை நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் போராடிட்டே இருக்கணும். போராடினால் ஜெயிக்க முடியும்னு கேட்டால் வெரி லெஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த இடத்துல ஏன்னா சந்திரங்கிறது மனோகாரகன், நம்மளோட எமோஷனல் எண்ணங்கள், சிந்தனைகள். அப்போது சந்திரங்கிறதுமே மாற்றம், சேஞ்சு. அப்போது அடிக்கடி மாற்றங்கள்ங்கிறது இது இந்த விருச்சிகத்தை பொறுத்தளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். விருச்சிகங்கிறது ஆல்ரெடி சொன்ன மாதிரி தேடுதல், ஒரு புதையல், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடியதும் இந்த விருச்சிகம்தான். எதிர்பார்க்காத சுகங்கள் கிடைக்கிறதும் இந்த விருச்சிகம்தான். எதிர்பார்க்காத ஆய்வுக்குரிய கல்வியுமே இதே இடத்துல தான். மோட்சமும் இதே இடத்துல தான். மரணமும் இதே இடத்துல தான். ஒரு உயிர் கிடைக்குங்கிற ஒரு அமைப்புமே இந்த இடத்துல தான். ஸோ விருச்சிகத்துக்குன்னு பார்க்கும்போது எண்ணற்ற விஷயங்கள், மறைவு, இது எல்லாமே நம்மளோட கண்ணுக்கு புலன்படாது. இது எல்லாமே மானசீகமாக தான் நமக்கு எல்லாருக்குமே புலன்படும். ஸோ விருச்சிகத்தில் இந்த சந்திரன் இருக்கும்போது இந்த மாற்றங்கள்ங்கிறது ஒரு வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம சந்திரனோட காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல ஒரு பதட்டம், ஒரு கன்ஃபியூஷன், அதுவும் ஒரு சிலங்களுக்கு சைக்கலாஜிக்கலான ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கேது இந்த இடத்துல வரும்போது சந்திரன் நீச்சம் பெறுறது, கேது பலம் பெறும். அப்போது செவ்வாயோட தன்மையும் இருக்கும். செவ்வாய்ங்கிறது வேகம், பலம். தன்னோட பலத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. யாராக இருந்தாலுமே ஸ்ட்ரைட்டாக அட்டாக் பண்ணுவாங்க. அவங்க விட்டு கொடுக்குறாங்கன்னா நம்ம உஷாராயிடணும். அந்தளவுக்கு பலத்தை இவங்ககிட்ட இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம டைரெக்டாக பார்க்க முடியாது, அதுவும் மறைவாக தான் இருக்கும். அது இல்லாமல் விருச்சிகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க முடியாது. டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு தோல்வி தான் இருக்கும். அப்போ அவங்களோட எல்லா விஷயங்களுமே ஒரு ரகசியமாக மறைவாக கீப் பண்ணி தான் ஆகணும். நிறைய ஹிடன் ஆக்டிவிட்டீஸுமே, மறைவு சுகம், கள்ளக்கடத்தல், நிறைய நெகட்டிவ் இதில் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ விருச்சிகம் சார்ந்து யார் இருந்தாலுமே அவங்களோட ரகசியம் அவங்க வெளியே சொல்லக்கூடாது. ஏன்னா அது காலபுருஷனோட எட்டாம் இடம், ரிசர்ச்சு, ரகசியம், புதையல் அப்படியே இருக்கணும். நம்ம வந்துட்டு டிரான்ஸ்பரண்டாக இருக்குது. ஏன்னா சந்திரன் பலவீனமாக இருக்கும்போது இவங்களால வந்துட்டு எந்த ஒரு விஷயங்களுமே ஷேர் பண்ண முடியாமல் இருக்குது. அது அப்போ ஷேர் பண்ணும்போது இவங்களுக்கே அது ஒரு பிரச்சனையாயிரும். தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக வேற யாரும் எதிரி வர வேண்டியதில்லை, நம்மளுக்கே வந்துடும். அப்போது விருச்சிகத்தை பொறுத்தளவுக்கு நிறைய விஷயங்கள், மறைவு சுகங்கள், மறைவு தேடுதல்கள், ஒரு லேக்கு இருந்தாலும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துகிட்டே இருக்காது. அது இல்லாமல் இந்த கேது இந்த இடத்துல இருக்கும்போது சந்திரனுக்கும் கேதுக்கும் எப்பயுமே ஒரு பகைமை இருந்துகிட்டே தான் இருக்கும். சூரியனுக்கும் கேதுக்கும் ஒரு பகைமை இருந்துகிட்டு இருக்கும். ஸோ தாயோட டாமினேஷன் அதிகமாக இருக்கும். தாய் வந்துட்டு ஒருவேளை அன்பாக இருந்தாலுமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்காது. சப்போஸ் தாய் வந்துட்டு ரொம்ப டாமினேஷன் பண்ணி நம்மளை தவறாக கைடன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுவுமே வந்துட்டு அந்த பேஷன், இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு நம்மளை வழி நடத்திட்டு அது சரியான ஒரு ஆக்டிவிட்டீஸாகவும் இருக்காது. ஸோ இந்த கேண்டிடேட்ஸ் எல்லாமே, அது இந்த விருச்சிக ராசியில் யாரெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்தாலும் சரி, விருச்சிக ஜென்ம நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆணாக இருக்கும்போது குரு, இல்லை பெண்ணாக இருக்கும்போது சுக்கிரன், இந்த கிரகங்கள் எல்லாமே இதில் இருந்துகிட்டு இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு ஒரு தேடுதல் மனசுக்குள்ளே ஒரு ரிசர்ச் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போது அது அந்த தேடுதல் நிறைவேற முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா கேது என்றைக்குமே அந்த இடத்துல உச்சம் பெறனால ஒரு டிட்டாச்மெண்ட்டு கொடுத்துட்டே தான் இருக்கும். பட் இவங்க மெட்டீரியல் லைஃப்பில் எவ்வளோ தேடிட்டே இருக்குமோ அவ்வளோ தூரம் அடி வாங்கிட்டே தான் இருக்கும். ஸோ மெட்டீரியல் லைஃப்லேருந்து கொஞ்சம் டைவேர்ட் ஆகிட்டு இவங்க ஸ்பிரிச்சுவலில் போக போக இவங்களோட ஸ்பிரிச்சுவல் பாத்து வந்துட்டு அவ்வளவு என்லார்ஜ் ஆகிட்டே தான் இருக்கும், எனார்மஸாக.
ஏன்னா இதில் ஒரு நிறைய விஷயங்கள் நம்ம ஒரு கடல் கடலில் பார்க்கும்போது அலைகள் இருக்கும். அலைகள் சொல்லும்போது அதில் குப்பைகள் இருக்கும், அழுக்கு இருக்கும், நுரை இருக்கும். அந்த மாதிரி ஒரு நம்ம அந்த மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு த மாற்றங்கள் அடிக்கடி இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு சேஞ்சு ஆஃபன் ஒரே மாதிரி அலையும் எந்த அளவுக்கு வேணாலும் நம்மளால் அந்த இடத்துல ஸ்டேபிளாக நிற்க முடியாது. இது விருச்சிகத்தோட மேல் பகுதி. பட்டு விருச்சிகம் அவங்க தன்னைய, இந்த ஜாதகர் தன்னைய மட்டும் உணரணும். தன்னுணர்வுன்னு சொல்லுவாங்க. இந்த இன்ட்யூஷன் பவர், அந்த இன்ட்யூஷன் பவரை நம்மளுக்குள்ளே தேடும்போது ஆழ்கடலில் போகிற மாதிரி, ஆழ்கடலில் போகும்போது ஸ்டேபிளாக தான் இருக்கும், எதுவுமே அன்ஸ்டேபிள் கிடையாது. அப்போது அவங்க மனசுக்குள்ளே போக போக அவங்களோட மோட்ச பாதையும் ஞானமுமே அந்த இடத்துல அவங்களுக்கு புலன்படும். நிறைய நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது இந்த இடத்துல வந்துட்டு அவங்களுக்கு புலன்படுறதுக்கு காரணமே இந்த கேதுவோட பவர் அதிகமாக இருக்க இருக்க தான். ஸோ அது மேபி ஒரு சிலங்களுக்கு ஒரு முப்பது வயசு பிறகு கொஞ்சம் கண் கூட தெரியும். ஏன்னா முப்பது வயசு கீழேன்னு பார்க்கும்போது இவங்க இந்த அலைகள் மாதிரி தான் நிறைய மாற்றங்கள், நிறைய பிடிவாதங்கள். ஏன்னா இவங்க ப்ராக்டிக்கல் அனுபவ அனு அனுபவம் மிக மிக குறைவாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம கும்பத்துக்கு சனியோட நட்சத்திரங்களும் இந்த இடத்துல இருக்கிறனால கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸு லைஃப்பில் சேட்டனை எப்பெல்லாம் கிராஸ் பண்ணுதோ அந்த டைம்ல எல்லாம் இவங்களுக்கு ஒரு நிதர்சனமான ஒரு அனுபவம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருந்துகிட்டே இருக்கும்போது சனி பகவான் வந்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ நம்ம எகைன் இந்த இடத்துல ஒரு கேதுவோட குணாதிசயங்கள் நம்ம பார்க்கணும். கேதுங்கிறது ஒரு சித்தர் வழிபாடு, ஆன்மீகத்தில் உயரமாக போகக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு மோட்ச பாதையை நோக்கி இவங்களால வெற்றி அடைய முடியும். ஸோ இந்த கேதுவோட பலம் இந்த இடத்துல அதிகமாக இருக்கனால இவங்க மெட்டீரியல் லைஃப்பில் ஜெயிக்க முடியாது. மெட்டீரியல் லைஃப்பில் எந்த அளவுக்கு போகிறோமோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட் இருக்கும். நம்மளோட ரிலேஷன்ஷிப்பு மூல மூலமாகவோ இல்லை நம்மளோட ஃபேமிலி மூலமாகவோ நம்மளுக்கு நிறைய நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்க எல்லாருமே பார்க்கும்போது இந்த ஓரளவுக்கு நம்ம ஃபேமிலி லைஃப்பும் ஓரளவுக்கு ஸ்பிரிச்சுவல் பார்த்துமே பேலன்ஸ் பண்ணணும். இன்னும் நம்ம இந்த விருச்சிகத்தெல்லாம் பார்க்கும்போது சந்திரங்கிறது அடிக்கடி மாற்றங்கள் நகரக்கூடியது. அப்போது இவங்களுக்குள்ள எந்த ஒரு விஷயமே கிடைச்சது போதுங்கிற ஒரு அமைப்பு இவங்ககிட்ட இருக்காது. எப்பயுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாதனால எல்லாத்தையும் தேடி தேடி போகிறது. இங்கே ஒரு குருவை பார்க்கறது, இன்னொரு குருவை பார்க்கறது, அந்த குருவிலேருந்து மாறுபட்டு இன்னொரு குரு, நிறைய நபர்களை மாற்றுவாங்க. ஏன்னா ஒரு அன்ஸ்டேபிள் மைண்டு. பட்டு இவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் மட்டும் ஒரு தெளிவான விஷயமா இருக்கும்போது இவங்க கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
இவங்களுக்கு இந்த விருச்சிகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பொசசிவ்னஸ்ஸு, ஒரு ஜெலசி, ஒரு அடமெண்ட்டு, அதே மாதிரி ஒரு பிடிவாதங்கள் எல்லாமே இவங்ககிட்ட இருந்துட்டு ஒரு பொறாமை குணம் இருக்கும். ஏன்னா இவங்களை ஜெயிக்கிறதுங்கிறது இவங்களுக்கு ஏற்றுக்க முடியாது. விருச்சிகத்தை யாராலையும் ஜெயிக்கவும் முடியாது, அது ஒரு உண்மை. பட் அந்த உண்மையை இவங்க புரிஞ்சால் கூட போதும். தன்னுடைய வெற்றிக்காக தானே குழி வெட்டக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த விருச்சிகத்தில் இருக்கிறது தான். ஸோ விருச்சிகத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஜெயிக்கணும்னா ஒரு சிம்பிள், நம்ம எப்பயுமே அவங்கள கேர் பண்ணணும். அவங்க நம்மளோட மனசில் என்ன இருக்குங்கிறது நம்ம சொல்லலைன்னா அவங்க உடனே கோவிச்சிருவாங்க. ஸோ நம்ம எல்லாமே என்ன உண்மைகள் மறைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்குள்ளே வந்துடும். ஸோ நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் விருச்சிகத்துக்கிட்ட நம்ம சரண்டர் ஆகிட்டுனா நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். நம்ம அவங்ககிட்ட ஈகோ காட்டிட்டுனா நம்மளும் தோற்றுருவோம், அவங்களும் தோற்றுருவோம். ஸோ விருச்சிகத்து கூட ஹேண்ட்லிங் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நார்மலாக யாராலையுமே ரொம்ப கடினம் தான். ஏன்னா எப்பயுமே அவங்க ஒரு நிழல் மாதிரி நம்ம கூட இருந்துகிட்டே இருக்கும், நம்மளை அறியாமல். எத்தனை கிலோமீட்டர் தூரமாக இருந்தாலுமே ஒரு நிழல் மாதிரி நம்ம கூட இருந்துகிட்டே இருக்கும். அது நல்லதா கெட்டதாங்கிறது நம்ம நடந்துக்கிறத பொறுத்து. அது இல்லாமல் அவங்களோட மனதளவுக்கு, ஏன்னா ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துகிட்டே இருக்கணும். ஒரு எப்பயுமே ஒரு லேக் ஆஃப் கான்ஃபிடன்ஸ், ஒரு அவநம்பிக்கை. அப்புறம் ஒரு சிலங்கெல்லாம் பார்க்கும்போது பர்சனல் லைஃப்பில் ரொம்ப அடிபட்டிருக்கும். ஏன்னா இந்த லேக் ஆஃப் கான்ஃபிடென்ட், யார் மீதும் ஒரு நம்பிக்கை இருக்கவே இருக்காது. நான் தனியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு க்ரியேட்டிவிட்டி இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு ஹோப்பு கொடுத்தாலுமே அவங்களுக்குள்ள அந்த த ஒரு மனதளவில் தனிமையாக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா கேதுவோட இம்பேக்ட், கேதுங்கிறது ஒரு சர்வீஸ் மைண்டு. நம்ம ஓரளவுக்கு ஆயுர்வேதிக்காக இருந்தாலும் இருக்கும், மருத்துவம் சார்ந்தாக இருந்தாலும் இவங்க எல்லாமே ஒரு சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த கேதுவோட இன்ட்யூஷன் தான். கேதுவோட பலம் அதிகமாக இருக்கும்போதுமே அந்த ஒரு இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு லக்னமோ நட்சத்திரமோ ஏதோ ஒரு அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு சர்வீஸ் மைண்டு இருந்துகிட்டே இருக்கணும். சர்வீஸ் மைண்டு இருக்க இருக்க கண்டிப்பாக லைஃப்பில் வந்துட்டு ஒரு வெற்றி அடைய முடியும். நம்ம இன்னைக்கு கேதுவை பார்க்க பேசிகிட்டே இருக்கும்போது கூட கேது உருவத்தில் ஒரு மனிதர் என்கிட்ட நேரில் வந்துட்டே இருக்காரு. வணக்கம் ஐயா. சரிங்க ஐயா. கேது அந்த ஒரு இன்ட்யூஷன் தான் நம்ம. ஏன்னா அந்த கிரக காரகத்துங்கள் பேசும்போது கண்டிப்பாக அந்த நபர் வருவார். ஏன்னா கரெக்டாக அவர் ரோட்டில் போயிட்டு இருக்கிறாரு, அவர் கரெக்டாக ரிவர்ஸில் ஒரு பத்தடி வந்துட்டு பார்த்து ஒரு வணக்கம் சொல்லிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது வயசுக்கு மேலே இருக்கும் ஒரு முதியவர். இது ஒரு ஒரு இன்ட்யூஷன் தான். நம்ம அந்த பேசும்போதுமே அந்த நிமித்தம் சொல்லுவாங்க. நம்ம பேசுகிற விஷயங்களாக இருந்தாலும் நடக்கூடிய நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே அந்த கேதுவோட ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஏன் இப்போ இந்த இடத்துல ஒரு முதியவர் நம்ம பார்த்துருக்குறோம் அப்படிங்கிறது கூட ஒரு நம்ம ஒரு பிரச்சனை மாதிரி பார்க்கலாம். அப்போது முதியவர் சொல்லும்போது ஒரு சித்தர் வழிபாடுகள். அப்போது விருச்சிகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் சித்தர்களை வழிபடுறது ரொம்ப நல்லது. அது ஜீவ சமாதியாக இருக்கலாம், இல்லை நம்ம முன்னோர்கள் வழியாக இருந்தாலும் குலதெய்வத்தையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா குலதெய்வங்கிறது ஒரு மூத்த சித்தர் தான் நம்மளோட ஃபேமிலி வழியில் பார்க்கும்போது. அப்போது சித்தர்கள் வழிபாடு ரொம்ப பலமாக கொடுக்கும். அதே மாதிரி கணேஷ் டெய்லி ஒரு நூற்றி எட்டு தடவை குறையாம கணபதி மந்திரம் சொல்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லு. நமக்கே வந்துட்டு ஒரு இந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கூடிய ஒரு அமைப்புமே இந்த கணபதி மந்திரம் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா கேதுக்கான அதிதேவதைன்னு பார்க்கும்போதுமே கணேசன் தான். ஸோ கணபதி வழிபாடுங்கிறது கண்டிப்பாக ஒரு தடைகளை மாறி இவங்களுக்கு ஜெயிக்க முடியும். என்றைக்குமே இந்த விருச்சிகத்தில் இருக்கிறவங்க தன்னம்பிக்கையோடு இருக்கணும். மற்றவங்க மீது பொசசிவ்னஸோ ஒரு ஜெலசினஸோ வரக்கூடாது. ஏன்னா இவங்களுக்குள்ளே இவங்களுக்குள்ளே தேடினாலே நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ டேலண்ட் இருக்கும். என்ன எதனால் அந்த டேலண்ட்டு ரியலைஸ் பண்ண முடியல அப்படின்னு பார்க்கும்போது லேக் ஆஃப் கான்ஃபிடென்ட்டு. ஸோ விருச்சிகம் அப்படி நம்ம போகும்போது நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். என்னால் ஒரு வீடியோவில் அவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ண முடியாது. பட் விருச்சிகத்தை ஈஸியாக ஜெயிக்க முடியும் அன்பால் மட்டும். நம்மளோட பலத்தாலேயோ இல்லை நம்மளோட பணத்தாலேயோ ஜெயிக்க முடியாது. ஒரு அவங்க கூட வந்துட்டு நம்மளோட லவ் அண்ட் கேர் ஒரு சாஃப்டாக நம்ம அவங்ககிட்ட ரீச் பண்ணணும். அவங்க எப்படி அடமெண்டாக இருந்து போட்டு, பிடிவாதமாக இருந்து போட்டுங்க, பொசசிவாக இருந்து போட்டு, மேபி சைக்கலாஜிக்கலாக எஃபெக்டாக கூட இருப்பாங்க. பட்டு நம்ம வந்துட்டு அவங்க கூட ஒரு ஒரு கேர், ஒரு அன்பாக நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு சர்ப்ரைஸாக அடிக்கடி பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளோட அன்பாக இருந்தாலும் சரி, நம்மளோட கேர், அவங்கள எப்படி ரீச் பண்ணணும்னா நம்ம மனசுக்குள்ளே இருந்தாலும் அவங்க உணர மாட்டாங்க. அவங்க தெரியும், பட் இருந்தாலும் அவங்க அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம அவங்கள வீக்லி இல்லை மந்த்லி ஒன்ஸ் ஒரு சர்ப்ரைஸாக அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கறது, அவங்கள வெளியே அழைச்சிட்டு போகிறது, அவங்க கூட நம்மளோட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறது. நம்ம தெரிஞ்சே தெரியாமல் கூட நம்மளுக்குள்ளே ஒரு பொய் வச்சிடக்கூடாது. அவங்க தேடிட்டே இருப்பாங்க. தேடி கண்டுபிடிச்சாச்சுன்னா நமக்கு ஒரு விஷயமும் இருக்காது, அது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாயிரும். அதனால் நம்மகிட்ட ரகசியங்கள் இருக்கக்கூடாது. விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க மட்டும் தன்னுடைய ரகசியங்கள் வெளிப்படையே யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா அது ஒரு புதையல், மறைவு ரகசியங்கள், ஆழ்மனது. அதே மாதிரி அது ஒரு தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆழ்கிணர், ஆழ்கடல், மோட்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். விருச்சிகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கணபதி வழிபாடு, கணபதியோட ஓம் கம் கணபதைங்கிற ஒரு மந்திரங்கள் ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். இல்லை கணபதியோட காரியசித்தி மந்திரங்கள் ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதேய வரவரத சர்வஜனமே வாசவானாய சுவாக, இந்த மந்திரங்கள் கூட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும் ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்கிறதுக்கு. ஸோ டெய்லி நம்ம சொல்ல சொல்ல இவங்களுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜிகள் உள்ளுக்குள்ளே இருக்கிறது வெளியே போயிட்டே இருக்கும். ஸோ ஒரு பாசிட்டிவான எனர்ஜி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு சித்தர்கள் வழிபாடு, அதே அது இல்லாமல் முதியோர்களுக்கு நம்ம உணவளிக்கிறது, ஒரு ஆறுதலாக இருக்கிறது. ஒரு சிலங்கள்லாம் பார்க்கும்போது முதியோர் இல்லத்தில் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. ஸோ நம்ம மந்த்லி இல்லைன்னா அட்லீஸ்ட் நம்மளோட பிறந்த நாள் அன்னைக்கோ அவங்க கூட போயிட்டு ஒரு ஒன் ஹவரோ டூ ஹவரோ ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு மன ஆறுதல். ஏன்னா விருச்சிகத்துக்கு அது எப்பயுமே தேவை, ஒரு மன ஆறுதல். இவங்களுக்கெல்லாம் மேபி மருத்துவங்கள் எல்லாமே ஒரு ஆயுர்வேதிக் மருத்துவம். ஏன்னா கேது இந்த இடத்துல இருக்கனால இங்கிலீஷ் மருத்துவங்கிறது ஒத்து வராது. கேதுவை பற்றி நம்ம இந்த இடத்துல இன்னும் சொல்லும்போது கேது ஒரு டிப்ரெஷன் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இவங்களுக்குள்ள ஒரு ஒரு செகண்டரி தாட்ஸு, எப்போதாச்சும் இவங்களுக்கு ஒரு தோல்வின்னு வரும்போது தன்னையே அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல நெகட்டிவான அப்ரோச்சு, மருந்து சாப்பிட்றது, சூசைட் பண்ணுறது, தூக்கில் தொங்குறது, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே இவங்களுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். ஏன்னா அடுத்தவங்களை ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் இவங்களை இவங்களை அழிப்பாங்க. அது ஒரு தவறான எண்ணங்கள். ஏன்னா சைக்கலாஜிக்கல் கேது இந்த இடத்துல இருக்கனால. பட்டு இவங்க எப்பயுமே வெளியே தேடுறோங்கிறத விட உள்ளுக்குள்ளே இவங்களோட உள்ளுக்குள்ளேயே இவங்க தேட தேட இவங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சித்தர்கள் வழிபாடு, அதே மாதிரி நம்ம மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இல்லை நம்ம முதியோர்கள் இல்லத்தில் போயிட்டோம், அதுவும் மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு, தாய் தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம ஒரு ஆறுதலாக நம்ம அவங்களுக்கு உணவு அன்னதானம் பண்ணுறது, அவங்களுக்கு மனதளவில் ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தைகள் சொல்கிறது எல்லாமே நமக்கு ஒரு நமக்கும் ஒரு ஹாப்பினஸ், அவங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ், நம்மளோட கர்மாவிலேருந்து விட்டு வர்றதுமே நல்ல விஷயங்கள். இது இந்த மந்திரம் சாண்டிங் எல்லாம் பண்ணுறது தனி மனிதனாக சாண்டிங் பண்ணுறங்கிறத விட நம்ம ஒரு சத் சங்கம்னு சொல்லுவாங்க. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நம்மளுக்கு நம்மளோட வேவ்லென்த் மீட் ஆகுங்க கூட டெய்லி ஒரு பர்டிகுலர் டைமில் அவங்க வெவ்வேறு வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, பட் ஒரே நேரத்தில் கூட அவங்க எல்லாம் நம்ம எல்லாம் கனெக்டிவிட்டி ஆகும். நீங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்தியாவில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே நேரத்தில் சாண்டிங் பண்ணுறதா இருந்தால் கூட நம்மளால் அவங்க கூட ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிடைக்கும்போது கூட நமக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி, அந்த பாசிட்டிவான எனர்ஜி தான் கண்டிப்பாக நம்மளை வந்துட்டு ஒரு க்ரோத்து கிடைச்சிட்டே இருக்கும். நம்ம மீண்டும் இன்னொரு பகுதியில். நமஸ்காரம்.